அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு beetroot halwa நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான, பார்த்ததுமே வாயில் எடுத்து போடுற அளவுக்கு ஒரு ருசியாக இருக்கிற மாதிரி ஒரு beetroot halwa. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டுன்னு முடிஞ்சிடும், ரொம்ப நேரம் எடுக்காது அது செய்கிறதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு பேன் அடுப்பில் வச்சுட்டேன். அடுப்பில் வச்சுட்டு பேன் சூடானதும் நான் நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். ஸ்டார்டிங்கில் ஒரு ஸ்பூன் தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் போக போக போட வேண்டியது இருக்கும், அப்போ போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நெய் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு நம்ம பீட்ரூட் வந்து நான் ஒரு 6 பீட்ரூட்டு, ஒரு நார்மல் சைஸ் பீட்ரூட்டு துருவி எடுத்திருக்கேன். இது நல்லா நம்ம பெரட்டி விட்டுறலாம். பெரட்டி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு 3 ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய் போட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதுக்கு தண்ணியே போட வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பெரட்டி மட்டும் விட்டுட்டு 3/4 கப்பு நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரையும் போட்டு நல்லா அது நம்ம பெரட்டி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா பெரட்டி விட்டுருங்க. தண்ணியை நம்ம போட தேவையில்லை, ஏன்னா சர்க்கரையில் ஜீரா வந்துருச்சு. ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கலாம் அந்த ஸ்மெல்லுக்கு. அதையும் நல்லா போட்டு பெரட்டி விட்டுருங்க. இந்த தண்ணியெல்லாம் ஜீரெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்படியே விட்டுறலாம், கொஞ்ச நேரம் வற்றிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு அரை கிளாஸ் பால் போட்டுடலாம். நல்லா திக்கான பால் போட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டுறலாம். நல்லா அப்படியே பெரட்டி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்தில் அது அப்படியே ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் நமக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றிடும். அதுக்கு நம்ம ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணணும் வத்துற வரைக்கும். நான் அப்படியே விட்டுட்டேன் பாருங்கள், இப்படியே விட்டுட்டேன். ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் அதுவே வத்திருச்சு. வத்துற நேரத்தில் கொஞ்சம் பெரட்டி பெரட்டி விட்டோன்னா நல்லாவே வற்றி வந்துடும். நல்லா நெய் மிதங்க வெளியில் வரும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் தனியாக ஒரு இதில் வச்சு தாளிக்காமல் நம்ம இதுக்குள்ளேயே வணக்கிடலாம். நெய் போட்டு நான் ஒரு கரண்டி, ஒரு அரை கரண்டி நெய் போட்டு நான் முந்திரி பாதாம் இது ரெண்டும் நல்லா வறுத்துக்கிறேன். இது ரொம்ப மொறுமொறுப்பாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. சுமாராக அப்படியே ஒரு நார்மலாக வணக்கினா மட்டும் போதும். நான் அப்படி தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிறிஸ்பியாக இருக்கிறத விடையும் அப்படியே மெதுக்கு மெதுக்குன்னு கடிக்கும்போது அது ஒரு ருசி நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். பாதாமெல்லாம் வறுக்கும்போது அவ்வளோக்கா டேஸ்ட் இருக்காது. அதை மிதமாக பச்சையாக சாப்பிடும்போது அந்த ருசி இருக்கும். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நான் பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா கெட்டி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு beetroot halwa ரெடி. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாவ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு beetroot halwa ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscrib பண்ணுங்கள். KITCHEN WITH ME இதுதான் என் சேனல். என் சேனலுக்கு subscrib பண்ணுங்கள். இன்னும் நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப சட்டுன்னு முடிகிற ஒரு ஈஸியான ஒரு ஹல்வா தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனல் subscrib பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் உங்களுக்காக நான் ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன், பண்ணிகிட்டே இருக்கேன், போட்டுகிட்டே இருக்கேன். எல்லாம் உங்களுக்கும் செய்கிற மாதிரி டக்குன்னு நீங்களே பார்த்த உடனே இப்போ போய் நம்ம செஞ்சிடலான்னு தோணணும், அந்த மாதிரி நான் ஐட்டங்க தான் நான் செஞ்சிட்ருக்கேன். சூப்பரான ஒரு டேஸ்டியான ஒரு beetroot halwa. நீங்கள் இது செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என் சேனலுக்கு subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.